ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறைவா, எம் அரணானவரே, உமது வல்லமை மிகு பேரருளால் எம்மை சூழ்ந்துள்ள எல்லா சுமைகளையும் பற்றி கொண்டுள்ள எல்லா பாவங்களையும் உதறி தள்ளிவிட அருள் தாரும். எமது வெற்றிடங்களில் உம் திருமகன் இயேசுவை கொண்டு எம்மை நிறைத்திட அருள் புரிய இறைவா உம்மை வேண்டுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறைவா, எம் பார்வையே, எம் நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவரும் ஆகிய எம் இயேசுவின் மீது எம் கண்களை பதிய வைத்திட அருள் புரியும். இதனால் நாங்கள் மனம் சோர்ந்திடாமல் என்றும் அவரில் மகிழ்ந்திருக்க அருள் தர இறைவா உம்மை வேண்டுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறைவா, எம் யதார்த்தமே மண்ணுலகில் தீ மூட்ட வந்த உம் திருமகனை நாங்கள் ஆவலுடன் தேடிட வரம் தாரும். இயேசுவின் பிளவு மண்ணக அமைதியை விட மாண்பு உள்ளது என்ற புரிதலை எம்முள் மலரச் செய்ய இறைவா உம்மை வேண்டுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறைவா, எம் இறையாட்சியே, அகில உலக இளையோர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவில் இளமை உள்ளம் கொண்டு அக்களித்து அவருக்கு தூய ஆவி வழியாக ஏற்புடையராகிட அருள் தர இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்களது உணர்வுகளையும் ஏக்கங்களையும் வரங்களாக ஜெபங்களாக உம்மிடம் சமர்ப்பித்திருக்கின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மிடம் வேண்டுகிறோம். ஆமீன்.